என்னடா பண்ணிட்டு இருக்க? ஆ, என்ன பண்ற?
அபுக்கு.
தன்சித்து, தன்சித்து, ஓய். அன்பார்ந்த நண்பர்களே, தன்சித்து செய்கிற சேட்டையை கொஞ்சம் பயங்கரமாக பாருங்கப்பா. ரொம்ப பயங்கரமாக பண்ணுவான் தன்சித்து. பாய் சொல்லு, பாய் சொல்லு. இங்கே வராளே தன்சித்து. சிண்டு, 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 பாய் சொல்லு சிண்டுக்கு. ஏய், பாய் சொல்லு. பாய் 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 பாய். இங்கே ஒரு பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு.
மிடில் கிளாஸ் மக்கள்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, முன்னேறவே முடியாதா? ஏன் நம்ம
ம். பூவை எடுத்து தலையில வச்சுக்க. பூவை எடுத்து தலையில வச்சுக்கடா. பூவை எடுத்து தலையில வச்சுக்க. தலையில வச்சுக்க பூவை. இங்க பாரு, தலையில வச்சுக்க. subscribe பண்ண சொல்லு எல்லாரையும். லைக் பண்ண சொல்லு, கமெண்ட் பண்ண சொல்லு.
அங்க பாரு, எறும்பு போகுது பாரு. எறும்பு, எம்மா எம்பு போகுது பாரு. ஐயோ, எம்பு போச்சுடா, எம்பு போச்சுடா. எம்பு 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 எம்பு.